அந்த பேரு அந்த பேரு சொல்லுவேன், அது நல்லதே சொல்லுவேன். இன்றைய தினத்தில் சமாச்சாரம் ஒரு நாள் இல்லாதபடிக்கு அண்ணாவாய துரியபவன் அழைத்திருக்கின்றார்.
அழைத்திருக்கிறார்.
ஓடோடி பார்க்க வேண்டும், தனிமையாக செல்லக்கூடாது.
சரிங்க சரிங்க.
இருவருமாக சென்று பாத சேர்வை கண்டு சமாச்சாரம் என்ன?
சென்று
மந்திரி அண்ணன் இருந்தால் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஐயா அறிக்கை.
ஐயா மகாராஜா, உங்க தம்பி என் தம்பி பொண்டாட்டி வந்துக்குதுங்க.
என்னடா என்னடா? ஏய், என்னுடைய தம்பி துச்சோதனபுரி அது வந்துருந்தா வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
ஆமா, தம்பி பொண்டாட்டி.
என்ன ஒரு மாதிரியா பாக்குறா?
என் தம்பி பொண்டாட்டி நின்றுட்டு சூப்பர் மார்க்கெட்ட போகுதுங்க.
ஏய், வர சொல்லு, வர சொல்லு. வர சொல்றா. என்னடா அங்க போய் நிக்கிறோம்?
ஏடா பையா போண்டா.
ஏன்டா பையன் உடனே மாடு வைக்க வந்தானா அவரு?
நீ நான் கொட்டால் தொண்டாங்க.
ஓஹோ அண்ணா
தம்பி துச்சோதனா.
அண்ணா ஓடி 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 உன் பாதாரம் உங்களுக்கு அடியேன் அநேக கோடி வணக்கம்.
ஆஹா தம்பி துச்சோதனா, அருமையன் தம்பி,
தூக்கம் வருதுடா டேய். காமெடி பண்ணாதான் இது மாதிரி சரிப்பட்டு வராது. தண்ணி இருக்கா? தண்ணி போய் வருதுடா தம்பி. டேங்க் தண்ணி சரி வராது.
தம்பி துச்சோதனா, என்னுடைய பாதத்தை மிகவும் முடிந்து விட்டார்.
சும்மா ஜில் ஜில் ஜில்னு ஏறணும் அப்படியே. ஆ
எந்த விதமான குறையில்லாமல் மகராசனா இரு.
ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டு என்
குடிக்கிறதுக்கு தான் குளிக்கிறதுக்கு
சரி,
மனைவியாக இருக்கக்கூடிய திருவோணா வந்திருக்கிறார்.
உட்கார உட்கார பார்த்தாலும்
சரி, வர சொல்லு.
தாய்
ஆ.
ஏங்க ஐயோ எந்த நாளும் ஒரு சந்தேக புத்தியாத்தான் சும்மா நின்று இருந்தேன்.
நீ அங்க பண்ற?
என்னங்க?
சரி சரி, அங்க போயிட்டு அண்ணன் கிட்ட அப்படி இப்படி இருக்கக்கூடாது. அவன் கொஞ்சம் சரிடா, எட்ட ஒரு அடி நின்னு பேசணும்.
ஐயோ என்ன இருந்தாலும் மாமா பெரிய மாமா வச்சு.
ஆமா உசாரு, போய் பாத்துட்டு வா.
சரிங்க போயிட்டு வரேன்.
இவ அடி தொங்க விட போற.
ஓஹோ மூத்திரம் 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 மூத்திரம்.
என்னது மூத்திரமா?
மூத்திரம் வருதான் சொன்னால கேக்குது.
மூத்திரம்னா ஒரு வாயில விடா.
ஏய் ஏண்டா ஒரு பெரிய மாமா மூத்தாரு எங்களுக்கு.
ஓ ஆமா,
மூத்தாரே அம்மா லாங்கில போகுது.
அதான ஷார்ட்டா பாரு.
அதனால மூத்துறார் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டா முடிச்சுட்டேன்.
ஆமா,
மாமா
பாத்ரூம்.
ஐயா தனரேகை தான் வளைத்தேன். மாமாவே சொந்த மாமாவே ஜனநாயக ஈட்டான் வளைந்த மாமாவே சொந்த மாமாவே, இந்த தாரிணைக்கு போட்டி செய்த மாமா.
ஆள் கூப்பிடுறான்.
மாமா, தங்கள் திவ்ய பொற்பாத கமலுக்கு தங்கள் தம்பி மனைவி ஆகிய திருவருணை
திருவருணை
வந்து நின்னானா பரவாயில்ல.
கோட்டான் கொடி வணக்கம் செய்திருக்கிறோம்.
திருவருணா
வாழ்வாய் வளம்
இந்த வையகத்தின் ஜோதி ஒரு பால் ஒன்று வராமலையா இந்த தரணியில் வாழ்ந்திருப்பாய். பார்த்து மிகவும் மனிதபடினார் மகராசியாயிரு.
பணிந்தபடினா மாமா, அக்கா எங்க இருக்கிறாங்க பார்க்கணும்.
அக்கா பாக்கணுமா?
தலை வருதுடா.
ஏண்டி பாரு.
பானு அக்கட சாணு
அண்ணி இருக்குதா?
அண்ணி பாக்கணும். அண்ணி பாத்துருவோம்.
அண்ணி பாத்துட்டு வரதா?
பாக்கணும்.
ஓஹோ மகனே,
அவனை கூட்ட அப்படியே உட்கார வச்சுல.
தம்பியா ஓய்
வணக்கம் அண்ணி, வணக்கம் அண்ணி, வணக்கம்.
இங்க வா.
தூக்கி வளர்ப்பதில்ல தாய் மாறி அண்ணன் பொண்டாட்டின்னா தாய் மாறி.
அந்த பாசம் ஒரு அம்மா மாற கண்ணேட்டு புத்தி கட்ட நாய.
அம்மா கிட்ட இப்படி இருந்தியா? சரி போ.
என்ன
உங்கள் பாதாரம் அமலக்கு இதை துச்சாதன புலி அநேக வணக்கம். மைத்துனா என்னடி பறித்திருந்த, என்னடி பறித்து நின்ற எழில் பேரு என் கொழுந்தனாரே, இந்த இந்நீளம் மதிக்க யாரும் ஐயரியமையவர் புகழ வாழ்வி. நான் பண்புடன் உனக்கு ஆசீரளித்தேன், என் பாதம் பணிந்த
வச்சுறாங்க. நிஜாம் பக்கம் மாதிரி வச்சு சாப்பிட்டுருவான்.
சுகமாய் வாழ் பாதம் பணிந்த மைத்துனா மைத்துனா. ஐயா வந்து என் பாதம் எந்த நாளும் சுகமாய் இப்புவியில் கொழுந்தனாரே, எந்தெண்டைக்கு இணை பிரியாமல் சுகமாக வாழ்க.
மதனி ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்ட அது வந்துருக்குது.
எங்க உன் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டி எங்கடா?
சரி,
நேரமா வந்து
முன்னாடி மத மத போய் அங்க அண்ணிட்டு டக்குன்னு பாத்துருவா. நான் போனோம்.
என்ன அம்மா நொய்ய சட்டு கோதிக்கிறவன்?
ஐயோ
ஓஹோ அக்கா அடியே திருவருணை, எங்கள் இல்லறத்தின் ஞான தீபம்.
இந்த அருமையால் போற்றி செய்தேன். மல்லிகை முல்லை மலரும் உங்க மலரடிக்கு நங்கையாலும் போற்றி செய்தேன். அக்கா, தங்கள் திவ்ய பொற்பாத கமலுக்கு இந்த திருவருணை கோட்டான கோடி வணக்கம் செய்தேன். எம்மாடி, இந்த பூதளம் எல்லாம் புகழும் அடியே அக்கா, இந்த பூதளம் எல்லாம் புகழும் நீ மாதர் குல மாணிக்கமே. பூதளம் அடி மாதர் குல மாணிக்கமே. அடி என் பொன்னாடி பாணித்தானே கண்மணி பாணி.
பாதத்தை பணிந்தபடியினால் பார்வுள்ள வரைக்கும் பார்வுள்ள வரைக்கும் இணை பிரியாமல் சுகமாக வாழ்க.
வரைக்கும்
நத்தக்காளி நன்னகரத்திலே இருக்கும்படியான
தம்பி
இருவரும் கொண்டு
இருவருமாக சென்று அந்த காடு சென்ற இவர்களை என் மைத்துனரே ஐயா கொள்தனரே,
வரவைத்த சமாச்சாரம்.
முன்னாடி வராங்க, பின்னாடி போக மாட்டாங்க.
நாம் தேடி நாமும் செல்ல வேணும்.
பட்டி மக்களாகிய பாண்டவரை வனம் ஓட்டி 6 ஆண்டு காலமாகிறது.
ஆமா,
சரி, தினமும் போயிட்டு போயிட்டு வரீங்களே தவிர கண்டுபிடிச்சது இல்லை.
சரி.
இன்னைக்கு என் முடிவு என்ன தெரியுமா?
எப்படிங்க?
நீங்க 100 பேர், நாங்க 100 பேர் போறோம். ஆட்டு மந்தையில புலி பூந்தா எப்படி இருக்கும்?
ஆஹா.
அந்த ஆட்டு மந்தைக்குள்ள நான் போனேன்னு வச்சுக்க, அவனு ஆடு, நான் யாரு?
நீ மயிறு
புலி புலி அப்படியே கதை அங்க எங்கடா போற?
கச்சா கச்சாவை பத்தி நினப்பு காட்டாத, காமனு போடும்.
அதனால தம்பி போலாமே.
அண்ணா எல்லாரும் போகலாமா? வாங்க போகலாம்.
அந்த பாண்டவரை தேடி பார்வாங்க போக, அந்த பாண்டவரை தேடி அந்த பார்வான போக அந்த பாண்டவரை தேடிட்டு போனோம் நாங்க.
அடே அப்பா, இந்த காட்டுலயா இருப்பாங்க? எம்மா பொதாரா இருக்குது. டே அப்பா முருகா முருகா,
இப்பேற்பட்ட புதர்ல உயிரோடு கூட இருப்பாங்களா?
சக்கா சொல்லுங்க ராணிமா.
எக்காவா அந்த 5 பேரு சாவணும், அந்த என் சக்காலத்து தாலி அறக்கணும்.
ஆமா, அறக்கணும்.
நாங்களே இந்த நாட்டாளும்.
அழுவ அழுவ இந்த ஏரி வேலை காசை மட்டும் போட்டு விட்டுரு எப்படியாவது.
ஏங்க நீங்க எல்லாம் கொஞ்சம் இந்த ஆலமரம் இருக்குது, உட்காந்துருங்க.
சரி,
எங்களுக்கு தண்ணி தாகமா இருக்குது, எனக்கு உருக்கமாவும் இருக்கு.
போய் இவங்க தான் ஆலமரத்தை அதிரடி பைசா. சரி சரி, இந்த அங்க போட்டிருக்காங்க, அதனால கேட்டோம்.
நீங்க அங்க உட்காருங்க. நாங்க பொம்பளைங்க எல்லாம் அப்படியே போய் வனத்தை சுத்தி பார்த்துட்டு
நீங்க ஒரு பக்கம் வாங்க.
பாத்துட்டு வாங்க.
தண்ணி தாகமா இருக்கு.
ஏதாவது ஆபத்தான வந்து கூப்பிடு.
ராணிக்காரன் போய் நினைக்கிறேன்.
அதோட இல்லடா, எனக்கு குளிச்சாலும் இந்த உருக்கமான உருக்கம்.
தண்ணி எங்க இருக்குதுன்னு தெரியலன்னு தேடி பார்த்துட்டு வாங்க. இந்த வனத்துல போய் விளையாண்டுட்டு வாங்க. அந்த வண்ணால மயிலு குயிலு மொசக்குட்டி எல்லாம் இருக்கும், பார்த்துட்டு வாங்க.
போகலாமா? வந்தேன் வழி நடந்தீங்க,
அது யாருன்னு தெரியல, இடம் இருக்கு. அது யார் இடம் தெரியல, ஆனா இடம் இருக்கு.
தங்கைமார்களா, இந்த காட்டுல அந்த சக்காலத்தி இப்படிதான் இருந்திருப்பாளா?
ஆமா,
அங்க பாரு, அடி என்ன சிங்காரம் சொல்லுவேன்.
ஓ
அன்னங்கள் அடிக்குது அதன் அழகன் சொல்வேன், அன்னங்கள் அடிக்குது அதன் அழகன் சொல்வேன். வண்ணக்கிளி பாடுது வண்ண மயிலாடுது. அங்க பாரு, வண்டினங்கள் எல்லாம் ரிங்காரம் பாடுகிறது, குயிலினங்கள் எல்லாம் கோகை விரித்து ஆடுகிறது.
ஆமா ஆடுகிறது.
அங்க பாத்தியா பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குகிறது.
ஆமாக்கா,
ஆமா, அந்த காட்டுல அதனால தான் இருக்கிறாங்களா கண்டவனுக்கு பிறந்தவங்க.
அதான் என்ன பண்றது?
எம்மா அழகா இருக்குது. ஐயோ, அதனால கொஞ்ச நேரம் தாக விட அதிகமா இருக்கு, தண்ணி தேடி
ஆமா
நீ மட்டும் மெரிக்கிறியா?
போகலாமா?
அந்த கம்யூனிட்டி பையா
போதாதா?
லவ்லாம் பண்ணல, சும்மா சைடு.
ஆ, நீ சொல்லிடுதா அந்த மாதிரி லவ் பண்றானா நீதான்
யாரு? ஐயோ,
ஏன்டா?
போன் நம்பர்லாம் இருக்கு, போன் நம்பர்லாம் இருக்கு.
ஆ, அப்புறம் நான் பண்ணி பேச சொல்ற வேண்டியதானே?
அது எதுக்கு லவ்லாம் பண்ணக்கூடாது, பேசுறமா ஒரு நிமிஷம்.
சொல்லிடணும்.
ஒட்டும் ஜாடா உளுத்தங்கொல்ல ஓரமாக
யாருக்கு மாடு?
சாயங்காலம்
சாணி போடுது.
ஓட்டுங்கடம் உளுத்தங்கொல்ல
இந்த லட்சம் தானே இப்போ சாணமும் போட்டுட்டு நல்ல லட்சம் தானே இந்த ஒரு
வேலை காட்டிட்டு இதுதான் சரியில்லை.
உண்மை.
இன்னும் முருகனா நீட்டு இந்த மாதிரி வேலை காட்டி விட்டு பத்தியா?
இது நாராயணங்காச்சா இது உண்மை.
முருகன் உனக்கு மட்டும் மாட்டு மூத்திரம் மாடு கூட மூத்திரம் விடு.
இன்னைக்கு இருக்கும் நல்லா
அது மாட்டை முடிச்சுட்டு வரதாடா கத்துக்கிறாது.
அதுக்கடுத்தது இரு, நான் வந்து அங்க பாத்துக்கிறேன்.
ஆமா, நல்ல லட்சணம் தானே.
முருகன் அந்த பையனை சொல்றான் பாரா, உன்னை பார்த்தோன்னே மாடு கூட மூத்திரம் விட்டுறது இல்ல.
நீட்டு
என்ன பாத்து
டைம் பண்ணுமா?
ஆமா.
ஏடா அண்ணாமலை, நாமெல்லாம் யாரு தெரியுமா?
ஓ ஏம்பா
மாட்டிக்கு இருக்கும்ல.
அதை புடிச்சிட்டு வந்துட்டா அது கத்துது.
நான் ரெண்டையும் எப்படி ஓட்டிட்டு போக?
வேணாம்,
தேவலோகத்தில் இருக்கின்றாரே அந்த வர தேவ கோமான் தேவேந்திர மகாராஜனுக்கு சொந்தமான வனம் இந்த ஆறாவது வனம் ஆரோக்கியா
உண்மை தேவேந்திரன். ஆமா, வேணாம். உண்மை காமே.
நீ போய் அதை போய்
வனம்.
ஆமா,
ஓட்டிட்டு வர, அது கத்துது பிள்ளை.
இல்ல அது பக்கம் சொன்னோம். கண்ணுட்டி வந்தா கரெக்டா இருக்குமா? நல்ல லட்சம் தானே வந்து. இருமா இருமா இருமா, இரு இரு.
மாடி எக்ஸைட் வச்சிருப்போம் தாத்தா. அவர் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆட்டம் வச்சிருக்கும்.
ஓட்டுக்கடை மாட்டை உளுத்தங்கல்ல போறான்.
ஜகர்தா தரதா ஜெய் சரதாம். டேய் இல்ல சப்பச்சிருமா?
ஹாய்,
அங்க ஒரு
அருமை.
சாணி அள்ளி போடுங்க போங்க.
நீங்கெல்லாம் யாரு?
டேய், தேவேந்திர மகாராஜாவுடைய சொந்த வனம் இதுதான் ஆரோக்கியா வனம்.
ஆரோக்கியவனா?
காமதேனு பருவம் தான். இந்த காமதேனு பருவத்துல இந்த ஆவுகளை மேய்க்கக்கூடிய நாங்களாம் கோண ஆறு
ஓ, கோண ஆறா?
இடைய விட்டாலு இடைய
மரியாதையா அந்த ஆவுகளெல்லாம் விட்டுட்டு போறியா என்ன சொல்றேன்?
இருப்பா. ஆவு ஆவு.
இரு இரு, பதறாத.
டேய், எங்க வனம் இது, எங்க மாடு, நாங்க மாட்டு மேய்க்கிறோம்.
மாடு. ஆமா,
டேய், நீ வந்து உன் வேலை பார்த்துட்டு போடா வெண்ண.
உன் வேலையை பார்த்து போடா.
ஆவு ஆவு.
டேய், அந்த வாருங்கள் இடையர்களே, உங்களை எல்லாம் வாருங்கள் இடையர்களே, உங்களை எல்லாம்.
ஓட்டிட்டு போடா.
நான் யாரு தெரியுமாடா? டேய், இந்தியா அரசனா இருக்கக்கூடிய இந்தியா அஸ்தினாபுரம் தாண்டு வரக்கூடிய, டேய், என் பேர் தான் துரியோதன மகாரம்.
ஓ ஐயா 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 தேவேந்திர மகாராஜரே, அபய அபயம் ஐயா.
என்னடா பிள்ளையா? என்ன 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 பிரச்சனை?
பூலோகத்தினுடைய நம்முடைய வனம் இருக்கிறது காமதேனு பருவதம்.
சரி.
அந்த காமதேனு பருவத்திலே நாங்கள் ஆடு மாடுகளை மேய்த்திருக்க கொண்டிருக்கும் போது
நல்லா அரை கிலோ கறி தின்னுட்டு ஐவராம் பாரு. ஆண்டவனுக்கு போத்த இவனுக்கு தனியா எடுத்து வச்சிருந்து போடுறான் ஏய் மலை.
இங்க வீடியோ எடுக்கிறான்.
அம்சம்தான் அந்த நட்சத்திரம்
ரைட், அவ்வளவுதான்.
ஐயா பூலோகத்திலே காமதேனு பர்வதத்திலே நாங்கள் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் போது இந்த டெல்லி நாட்டு மன்னனா துரியோதனன் தம்பிமார்களோடு வந்து எங்களை அடி என்று அடித்து நம்முடைய ஆவுகளை எல்லாம் அவன் மீட்டுட்டு போறான்.
சரி சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
எங்களால உத தாங்க முடியலையா, மாட்டை ஓட்டிட்டு போட்டாயா.
அப்படியா? அப்படின்னா என்னுடைய பையன் சித்திரசலை இருக்கின்றான்.
உண்மை சொல்லுவாங்க. ஆமா.
அவனை கூப்பிட்டா இதுக்கெல்லாம் விளக்கம் முறக்கம்.
இதோ தேவேந்திரன் அழைக்க சித்திர ஜெயனன் தற்பார்.